எங்களை ஆளுகின்ற சிங்கள தலைமைக்கு பொங்கி வரும் துன்பத்தை தாங்கி வரும் அஞ்சல் இது. எங்கள் இதயத்தில் பொங்கி வரும் துன்பத்தை தாங்கி வரும் அஞ்சல் இது. பங்கமதை போக்க வென்று படை நடத்தி வந்தீர்கள் அன்று. எங்களை பாழ்படுத்தும் குரங்கினத்தை துரத்த வருகின்ற நாள்தான் என்று. எங்களை பாழ்படுத்தும் குரங்கினத்தை துரத்த வருகின்ற நாள்தான் என்று. மீள குடியமர்த்தி வாழ வழிகாட்டி நின்றீர். மீள குடியமர்த்தி வாழ வழிகாட்டி நின்றீர். வாழை மரவள்ளி என வகை வகையாய் பயிர் செய்தோம். வாழை மரவள்ளி என வகை வகையாய் பயிர் செய்தோம். நாளுக்கு நாள் குரங்கு வந்து நட்டதெல்லாம் நாசமாக்க, நாளுக்கு நாள் குரங்கு வந்து நட்டதெல்லாம் நாசமாக்க, ஆளும் தரப்பினரோ எங்கள் மீது அக்கறை கொள்ளவில்லை. ஆளும் தரப்பினரோ எம் மீது அக்கறை கொள்ளவில்லை. காட்டை விட்டு நாட்டுக்குள் கூட்டங்களாக வந்து தோட்ட பயிரையெல்லாம் தொடர்ந்து அழிக்குதுகள். காட்டை விட்டு நாட்டுக்குள் வந்து கூட்டமாகவே வந்து தோட்ட பயிரையெல்லாம் தொடர்ந்து அழிக்குதுகள். வீட்டுக்குள்ளும் புகுந்து தங்கள் வீரத்தை காட்டுதுகள். வீட்டுக்குள்ளும் புகுந்து தங்கள் வீரத்தை காட்டுதுகள். இதை பாட்டிலும் எடுத்துச் சொன்னேன், பயனொன்றும் கிடைக்கவில்லை. இதை பாட்டிலும் எடுத்துச் சொன்னோம், பயனொன்றும் கிடைக்கவில்லை. ஆக்கி வைச்ச பண்டமெல்லாம் அப்படியே தூக்கிச் சென்று மூக்கு முட்டை விழுங்கி போட்டு முறைச்சு அம்மா பார்க்குதுகள். ஆக்கி வச்ச பண்டமெல்லாம் அப்படியே தூக்கிச் சென்று மூக்கு முட்டை விழுங்கி போட்டு முறைச்சு அம்மை பார்க்குதுகள். பார்க்க பார்க்க வயிறு பத்தி எரியுதல்லோ, பார்க்க பார்க்க வயிறு பத்தி எரியுதல்லோ. தூக்கமின்றி பசியாலே துவழுதையா பல வயிறு. தூக்கமின்றி பசியாலே துவழுதையா பல வயிறு. பயிர் கொடியை நட்டு பஞ்சத்தை நீக்கவென்று பகலிரவாய் பாடுபட்ட பலன்களை குரங்கு அனுபவிக்க, பகலிரவாய் பாடுபட்ட பலனை குரங்கு அனுபவிக்க, கயிறு ஒரு முழம் எடுத்து கதை முடிக்க தோணுதையா. கடவுளுக்கும் மீது கருணை வரவில்லை ஐயா. கயிறு ஒரு முழம் எடுத்து கதை முடிக்க தோணுதையா, கடவுளுக்கும் மீது கருணை வர இல்லை ஐயா.
திட்ட வீடு கட்டச் சொல்லி சில லட்சம் தந்தார்கள். கட்டி முடிக்கையிலே கடனுக்குள் மூழ்கிவிட்டோம். திட்ட வீடு கட்டச் சொல்லி சில லட்சம் தந்தார்கள். கட்டி முடிக்கையிலே கடனுக்குள் மூழ்கிவிட்டோம். பட்ட கடன் அடைக்க பதறி துடிக்கையிலே குட்டியோடு குரங்கெல்லாம் கூரையோட்ட உடைக்குதையா. குட்டியோடு வந்து குரங்கெல்லாம் கூரையோட்ட உடைக்குதையா. வட்ட மேஜையில் பேசி பேசி வருமானத்தை பெருக்க திட்டங்கள் சட்டங்கள் தினம் தினம் போடுகிறோம். வட்ட மேஜையில் பேசி பேசி வருமானத்தை பெருக்க திட்டங்கள் சட்டங்கள் தினம் தினம் போடுகிறோம். நட்ட பயிரெல்லாம் குரங்கு நாசமாக்கி அழிக்கிறீங்க. நட்ட பயிரெல்லாம் குரங்கு நாசமாக்கி அழிக்கிறீங்க. கிட்ட வந்து உதவிட சட்டத்தில் இடம் இல்லையா? கிட்ட வந்து உதவிட சட்டத்தில் இடம் இல்லையா? கூட்டமைப்புக்கும் எங்கள் குறைகளைய நேரமில்லை. கூட்டமைப்புக்கும் எங்கள் குறைகளைய நேரமில்லை. இந்த கொடுமைகளை சபதனிலே எடுத்துரைக்க மனமும் இல்லை. இந்த கொடுமைகளை சபதனிலே எடுத்துரைக்க மனமும் இல்லை. ஓட்டுக்கு மட்டும் கும்பிட்டு ஓடி ஓடி வருவினமாம். ஓட்டுக்கு மட்டும் கும்பிடு போட்டு ஓடி ஓடி வருவினமாம். உடைமைகளை காக்கின்ற கடமை உணர்வு இல்லாமல், எங்கள் உடைமைகளை காக்கின்ற கடமை உணர்வு இல்லாமல் கட்டுத்துவக்கு செய்து கண்ட பாட்டு குரங்குகளை கட்டு துவக்கு செய்து கண்ட பாட்டில் குரங்குகளை சுட்டுத்தள்ள மனம் துடியாய் துடிக்குதையா. சுட்டுத்தள்ள மனம் துடியாய் துடிக்குதையா. முட்டிக்கு முட்டி தட்டி புலி என்று ஆமி கட்டி அடிப்பானே. முட்டிக்கு முட்டி தட்டி புலி என்று ஆமியம் நம்மை கட்டி அடிப்பானோ. கெட்ட கனவு வந்து என் நித்திரையை குழப்பு ஐயா. கெட்ட கனவு வந்து என் நித்திரையை குழப்பு ஐயா. இலங்கைதனை அன்று எரித்திட்ட வானரம் போல், இலங்கைதனை அன்று எரித்திட்ட வானரம் போல் எங்களை இருப்பையெல்லாம் இந்த குரங்குகள் அழிக்கிறதே. எங்கள் இருப்பையெல்லாம் இந்த குரங்குகள் அழிக்கிறதே. அரங்கேறி ஆள்பவர்களோ அதை பற்றி கவலை இல்லை. அரங்கேறி ஆள்பவர்களுக்கோ அதை பற்றி கவலை இல்லை. குரங்குகளே நீங்கள் என்றாலும் எங்களுக்காய் இரங்கத்தான் மாட்டீரோ. குரங்குகளே நீங்கள் என்றாலும் எங்களுக்கு இரங்கத்தான் மாட்டீரோ.